இது சண்டே தானே, அந்த வீக்கெண்ட் ஷோ தானே. விஜய் சேதுபதி வந்தார்ல, ஷோ ரெண்டு வாட்டி பார்த்தேன், மைண்டில் இன்னும் நிற்கவே இல்லை. ஷோவில் காரம் இல்லை, புளி இல்லை, உப்பு இல்லை, சப்பு இல்லை, லக்குன்னு இருந்துச்சு. அவ்வளோ ப்ராப்ளம்ஸ் நடந்துருந்துச்சு போன வாரம். ஆனால் ஒரு ப்ராப்ளத்தை பற்றியும் டிஸ்கஸ் பண்ணவே இல்லை. ரம்யா அவ்வளோ இஷ்யூ இருந்துச்சு. விஜய் சேதுபதி வந்து வறுக்க போகிறாரு, பொறிக்க போகிறாரு, ஃப்ரை பண்ண போகிறாருன்னு எதேதோ நினச்ச எல்லாருக்குமே நேற்று
நான் ஒரு டீ டீயா உப்பு போட்டு கொடுங்க, சொர்ணையே வர மாட்டேங்குது.
சரி அது என்ன கர்மம் நடந்ததுன்னு பார்ப்போம். போல சுவாரஸ்யமாக எதுவும் நடக்கலனாலும் அங்கங்கே எல்லாரையும் கொஞ்சம் அப்படி குத்தி விட்டார். ஸோ ஆரம்பித்த உடனே Praveen you're a good boy அப்படின்னாரு. இவ்வளோலாம் நல்லவன் இல்லையே. பார்த்தா வெள்ளை அந்த வெள்ளை யூனிஃபார்ம் போட்டுட்டு உட்காந்துட்டு இருந்தார். அங்கே கட் பண்ணால் ஆதிரையை காமிச்சாங்க. அவங்க ரூல் பிரேக் பண்ணாங்க இல்லையா, மாஸ்க் போட மாட்டாங்க, அதுக்கு ஒரு குத்து. புரிஞ்சிருச்சு இன்றைக்கி ஏதோ பண்ண போகிறான்னு பயங்கரமாக எக்ஸ்பெக்ட் பண்ணோம். அப்புறம் இந்த வீட்டில் வந்து பவர், சூப்பர் டீலக்ஸ்க்கு இருக்கிற பவர் நல்லா யூஸ் பண்ணீங்களா இல்லை எப்படி யூஸ் பண்ணியிருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்டார். அது வியன்னா ஒன்று சூப்பராக சொன்னாங்க.
பிக் பாஸ் எனக்கு பவர் வேணும்.
சார் எங்களை காலையிலே எழுப்புறாங்க சார், சூப்பர் டீலக்ஸ் நிம்மதியாக தூங்க முடியலன்னு.
நாம திம்போம் தூங்குவோம், தூங்குவோம் திம்போம்.
வினோத் வந்து சொன்னார், இல்லை சார் நாங்கள் இவங்களுக்கு முன்னாடி எந்திரிக்கணும், அப்போ தான் அவங்களுக்கு போய் டார்ச்சர் பண்ண முடியும், இந்த பிளான் எங்களுக்கு தெரியாமல் போயிடுச்சு, இப்போ தான் ஃபீல் பண்ணோம், இப்போ தான் உணர்ந்தோம் அப்படின்னு சொல்கிறாரு. நல்ல காலம் இப்போவாது உங்களுக்கு அறிவு வந்து. அந்த அரோரா இருக்காங்களே அக்கா,
கையை ஏன் தூக்கலன்னு கேட்டேன்.
அக்கா எந்திரிச்சு என்ன சொன்னாங்கன்னா, இவங்க எது சொன்னாலும் கேட்க மாட்றாங்க, ஒபே பண்ண மாட்றாங்க. எஸ்பெஷலி திவாகர் இந்த வாட்டர் மெலனை பிடிச்சிக்கிட்டு என்ன சொன்னாங்கன்னா, அவர் எப்போ பார்த்தாலும் ஏதாவது கண்டென்ட் கொடுக்குறேன்னு ஒவ்வொருத்தருக்கிட்டே போய் பண்ணிட்டு இருக்கிறாரு, நடிச்சுக்கிட்டு இருக்காரு, கூப்பிட்டா வரமாட்டேங்கிறாரு அப்படின்னா. இந்த பொண்ணு தான் ஜாஸ்தி அவரோட சேர்ந்து கண்டென்ட் பண்ணுச்சு எனக்கு தெரிஞ்சு. ஸோ நீங்கள் அவாய்ட் பண்ணியிருக்கலாமேன்றதான் என் கேள்வி. இல்லை இவங்களுக்குலாம் ஸ்ட்ரிக்ட் பனிஷ்மெண்ட் கொடுக்கணும். The most brilliant strategy player இந்த bigg boss nine ஓட கமருதீன் வந்தார். அவர் வந்து என்ன சொன்னார், சார் நாங்கள் நினச்சிருந்தா அவங்கள எதுவுமே பண்ண விடாமல் லேட்டாக எந்திரிச்சு வந்து பண்ணலாம், பட் ஒருத்தவங்களை ஹர்ட் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் ரொம்ப பேசினோடனே யாருமே கைத்தட்டல. உங்களுக்கு அவர் சொன்னது கேட்டுதா? உங்களுக்கு கேட்கலையா? உங்களுக்கு கேட்கலையா? எனக்கு கேட்டுது அப்படின்னு. இவ்வளோ நல்ல மனுஷனை நம்ம உள்ளே அனுப்பிட்டோமே அப்படின்னு அங்கே ஒரு குத்து. பிரவீன் காந்தி சார் இருக்கார் இல்லையா, இந்த பிக் பாஸ் உடைய ரட்சகன் அவர் தான். சார் நாங்கள் ரெண்டு மூணு நாள் முன்னாடி தான் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணோம், நம்ம இவங்களுக்கு ரோல் மாடலாக இருக்கணும், இவங்களை வந்து நம்ம அதாவது நம்ம தான் வந்து ஒரு பவர்ஃபுல்லாக இருக்கும், நிறைய விஷயங்கள் நம்ம தான் டிசிஷன் மேக்கிங்காக இருக்கும், நம்ம தான் ஜட்ஜ் பண்ணுறோம், ஸோ நம்ம வந்து ஜட்ஜு அப்படின்னு கரெக்டாக விஜய் சேது பிடிச்சிட்டார். சார் நீங்கள் ஜட்ஜெலாம் இல்லை, இந்த வீட்டிலே வெட்டியாக இருக்கிறது நீங்கள் ஏழு பேர் தான், சூப்பர் டீலக்ஸில் இருக்கிற உங்களுக்கு வேலையும் இல்லை ஒன்றும் இல்லை, சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு அட்லீஸ்ட் ஜட்ஜிங்காவது பண்ண வைக்கலாம்னு சொல்லி தான் பண்ண வச்சோம். நீங்கள் வந்து ஜட்ஜ் இல்லை, அவங்கள வேலை வாங்க வைக்கணும், அதுதான் உங்கள் டாஸ்க்கு, பேசிக்கலி ஒரு மேனேஜர் வேலை அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த வீட்டு கிச்சன் அவ்வளோ கேவலமாக இருக்குது. ஐயோ கொடுமை. நான் சொன்னேனே இவங்களுக்கெல்லாம் ஜாலியாக சாப்பிடணும், தூங்கணும், அரட்டை அடிக்கணும், அந்த திவாகரோட சேர்ந்து ரீல்ஸ் பண்ணணும், ஃபாலோவர்ஸ் இன்க்ரீஸ் பண்ணணும். முக்கியமாக அங்கே ரெண்டு மூணு பேர் வந்து இப்போ லவ் கண்டென்ட் ஆரம்பிச்சிருக்காங்க, இதுக்கு தான் வந்திருக்காங்க இவங்க.
விக்ரம் வந்து நல்லா சொன்னார், சார் இங்கே ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணலான்னு வரும்போது இவங்க வந்து மனிதாபிமானம் அப்படின்றாங்க, இமோஷ்னலாக ஏதோ சிந்திக்கிறாங்க, அதனால சில விஷயங்கள் பண்ண முடியறதில்ல சார், இவங்களை வச்சுக்கிட்டு ஆணியே பிடுங்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. டாஸ்க்கு என்ன பண்ணுறோம் என்ன ஏது பண்ணுறோன்னு ஒன்றுமே புரியாத வினோத் வந்து ஏஞ்சி, சார் எங்களுக்கு எப்படி இவங்களை வேலை வாங்குறதுனே தெரியல சார்ன்ட்டு விஜய் சேதுபதி சொன்னார். அதை கண்டுபிடிக்கிறது தான் உங்கள் வேலை, அதுதான் உங்களுக்கு பவர் கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டே இருக்கும்போது
எங்கேயோ ஒருத்தர் வா அப்படி சிரிச்சிட்டு கூடாது திவாகர். அது அது மேனஸில் இது சின்ன பசங்க பண்ணுற வேலை. எனக்கு சாரி வேண்டவே வேண்டாம், வச்சுக்கோங்க. வெளியே வந்து வேறு யார்ட்டையா யூஸ் பண்ணுங்க. அது
ஸோ இது அவருக்கு மட்டும் சொன்ன விஷயம் கிடையாது. பக்கத்தில் ஒரு அம்மா ரொம்ப நல்லவங்க மாதிரியே போஸ்ட் கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த அம்மா பேரசைட் பாருவுக்கும் சேர்த்து கொடுத்த அடியாக தான் நான் பார்க்குறேன் அதை. அப்புறம் தலை வீட்டு தலை வந்தார். வந்து சார் இல்லை நாங்கள் வந்து I'm going to address everything through meeting, meeting வச்சு என்ன ப்ராப்ளத்தையும் நாங்கள் சால்வ் பண்ணலாம்னு நினைக்கிறோம். போன வாரம் இதே பவர் எனக்கு கிடச்சிருந்தேன்னா இந்த பிரச்சனை பிட்வீன் திவாகர் அண்ட் ரம்யா வந்திருக்காது, சால்வ் பண்ணியிருப்பேன், தண்ணி மேட்ரு வந்திருக்காது, நான் அங்கேயே படுத்திருப்பேன், ஸ்விம்மிங் பூல்லே படுத்து தூங்கியிருப்பேன்ன்ற மாதிரிலாம் சொன்னார். வாயில் வடை சுடுறது ரொம்ப ஈஸி, பார்ப்போம் இந்த வாரம் என்ன பண்ணுற எப்படி ஹேண்டில் பண்ணுறேன்னு பார்ப்போன்ற மாதிரி ஒரு வாரத்தில் யாருக்கெல்லாம் ஃபாலோவர்ஸ் கூடியிருக்கும், யாருக்கெல்லாம் ஹேட்டர்ஸ் கூடியிருக்கும் அப்படின்னு ஒரு டாஸ்க். இது இப்போ தேவையா? ஒரு வாரத்தில் நைன்ட்டி பர்சன்ட் எல்லோரும் திவாகருக்கு தான் ஏறி இருக்கும், ஃபாலோவர்ஸ் ஏறி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. எயிட்டி பர்சன்ட் வந்து பாருவுக்கு ஹேட்டர்ஸ் ஜாஸ்தியாக இருப்பாங்கன்னு சொன்னாங்க. டைம் வேஸ்ட் பண்ணிருக்காரு இல்லையா வினோத், அவர் வந்து வியனாக்கு ஃபாலோவர்ஸ் ஜாஸ்தியாக இருக்கும் சார், அவங்க போய் ஜெயிலில் உட்காந்து கேமரா கிட்டலாம் பேசிகிட்டு இருந்தாங்க நைட்டு ஃபுல்லாக, ஸோ அவங்களுக்கு கண்டிப்பாக வந்திருக்குன்னு சொன்னோடனே விஜய் சேதுபதி, ஓ நீங்கள் ஜெயில் பறவைகள் இல்லையா,
நினைக்கிறேன் ஜெயில் ஃப்ரெண்ட்ஸில் ஜெயில் பறவைகள்.
அப்படிலாம் இல்லை சார்.
அதனால் ஃப்ரெண்ட்ஷிப் கூடிருச்சோ அப்படின்ற மாதிரி சொன்னார். ஷோ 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 டாக்டர் மெலன் மஸ்க் அவர் ஒருத்தர் மட்டும்தான் சார் பாருக்கு தான் சார் ஃபாலோவர்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கும், அவங்க ரொம்ப ஒரிஜினலாக இருக்காங்க சார், அவங்க ரொம்ப ஃப்ராங்காக பேசுகிறாங்க சார், அவங்க வந்து சூப்பர் சார்.
சிறை தண்டனை காலம் முடிஞ்சிடுச்சு.
எஃப்ஜே வந்து திவாகருக்கு தான் ஃபாலோவர்ஸ் ஏறி இருக்கும், இதே பாருக்கு பின்னாடியே போயிட்டு இருந்தாருன்னா அவருடைய ஃபாலோவர்ஸ் கம்மியாகி ஹேட்டர்ஸ் ஜாஸ்தி ஆகலாம். கலைக்கிட்ட கேட்கும்போது ஓ இந்த குரல் பற்றிலாம் சொன்னல, ஆயிரம் குரல் வந்து கேட்டோடனே நான் தான் சார், நான் ஆம் the super star அப்படின்ற மாதிரி சொன்னோடனே சரி மாட்டினியா பத்து குறள் சொல்லுனார். எப்படியோ மேனேஜ் பண்ணி பத்து குறள் சொல்லிட்டாரு. பக்கத்தில் அந்த அரோராலாம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. விட்டுருவாருன்னு பார்த்தா விஜய் சேதுபதி அதில் ஒரு குறள் எடுத்தார். தொட்டனை தூறு மணற்கேணி மாந்தருக்கு கற்றனை தூறும் அறிவு அப்படிங்கிற அந்த குறளை சொல்லிட்டு அதுக்கு நீ அர்த்தம் சொல்லுன்னு சொன்னோடனே நான் இவர் இவருடைய வருஷன் ஒன்று சொல்கிறேன். It is very funny. Vijay Sethupathi சொன்ன இல்லை எனக்கு தெரிஞ்ச ஒரு வருஷன் இருக்கு, அதுக்கு இதான் சொன்னோன்னே ஓ எஸ் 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 அப்படின்றது. அது மாதிரி இனிமேல் வாரம் வாரம் எப்படி கமல் சார் ஒரு புக்கு பரிந்துரை பண்ணுவாரோ அது மாதிரி கலை வாயால் நம்மலாம் குறளை கேட்கணும். அவருடைய வருஷன் ஒன்று இருக்கும், அது வேற கேட்கணும். நல்ல காலம் தொட்டு அனைத்து ஊரும் அப்படின்ற மாதிரி எதுவும் சொல்லாமல் போனார். பிரேக்கில் நம்ம ஐக்யூ கிங் கமருதீன் இருக்கார்ல, காமு சிலையை செதுக்கும் போது வலிக்கத்தான் செய்யும், என்ன பண்ணுறது? நான் உட்காந்து யோசிச்சுட்டு இருந்தேன், இதில் சிலை யார் சிற்பி யார்? பிக் பாஸ் தான் சிற்பின்னா இந்த சிலையை வடிக்கிறதுக்குள்ளே அவர் செத்துருவார். காமு காமு.
ஏதோ எவிக்ஷன் ப்ரெடிக்ஷன் அப்படின்னு ஒன்று பண்ணாங்க. அதாவது இந்த வாரம் எவிக்ஷன் இருக்குமா, இருந்தால் யார் போவா? செம்ம இல்லை. மோஸ்ட்லி பிரவீன் காந்திக்கு சொன்னாங்க நிறைய பேர். அண்ட் கொஞ்சம் பேர் அப்சராவும் சொன்னாங்க. அவங்க ரொம்ப சைலண்ட்டாக இருக்காங்க, அவங்களுக்கு பயங்கர கெப்பாசிட்டி இருக்குது, ஆனால் அவங்களுக்கான சான்ஸ் இன்னும் கிடைக்கல. அவங்க இன்னும் குழாயடி சண்டை போடல, அவங்க வந்து சோத்துக்கு சண்டை போடல, அன்னெசரியாக யாரையும் நோண்டலை, பேசிக்கலி அவங்க வாயே திறக்கல, மேக்கப் மட்டும் போட்டுட்டு ஆனாச்சு அவங்களாச்சு பாசமாக நேசமாக அரவணைச்சிட்டு போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு வழியாக பிஜிக்கும் அப்சராவுக்கும் தான் மேக்ஸிமம் இது கிடச்சிது. நடுவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், நம்ம பேரசைட் ஒன்று சொல்லிச்சு, பேரு சார் இந்த வாரம் எவிக்ஷன் இருக்க வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன், பட் இல்லைன்னா நான் வந்து இந்த வாரம் எல்லாருடைய கதையும் கேட்டு அவங்கள அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி இன்னும் நல்லா விளையாடுவேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ம் நல்லா விளையாடுவேன். ஓ நீங்கள் மூணு ஆப்ஷன் வச்சுருக்கீங்களா, பரவாயில்லையே அப்படின்னு அங்கே ஒரு குத்து குத்துனாரு. இதெல்லாம் சொல்லி முடிக்கும்போது விஜய் சேதுபதி ஒன்று சொன்னார், நீங்களாம் ரொம்ப நல்லா ப்ரெடிக்ட் பண்ணுறீங்க, ஆனால் why decorative words, so diplomatic, பூசின மாதிரியும் இருக்கணும் பூசாத மாதிரியும் இருக்கணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஆர்டிஃபிஷியலாக இருக்குது, ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக பேசுங்க. இவங்களுக்கு இது பண்ணலை, அவங்களுக்கு அது பண்ணலைன்றதை ஓப்பனாக சொல்லிட்டு போங்களேன். வெள்ளிக்கிழமை வரைக்கும் நான் அடி பேடி அடிச்சுப்பாங்க, சனிக்கிழமை வரப்போகுதுன்னு தெரிஞ்ச உடனே வெள்ளிக்கிழமை ராத்திரி போய் எல்லாம் ஒன்று கூடிடுவாங்க, எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை அப்படின்னு. இது எல்லா பிக் பாஸ்லையும் நடக்கிறது தான். எல்லாம் முடிச்சுட்டு எவிக்ஷன் இல்லாத மாதிரி பேசி ஒரு கையில் பேப்பரை வச்சுட்டு சரி நான் சொல்ல போகிறேன் அப்படி எடுத்து நீட்டினாரு.
அதை எதுக்கு உருட்டிக்கிட்டு அப்படியே வச்சுக்க வேண்டியதானே? அதைத்தான் செய்ய போறேன். கோவிந்தா கோவிந்தா. சத்திய சோதனை.
கிளாப்ஸு. அவருக்கு வந்து என்னடா நானா மீ அப்படின்ற மாதிரி அப்படி நோ சீன் நோ சீன் அப்படின்ட்டு எல்லாரும் விட்டு விலகி போனார். இவனுங்க எல்லாம் மறுபடியும் அங்கே போனானுங்க. அது இத்தனை நாள் அதை பாஸ் பண்ணி நேற்று ஆக்சுவலி ஒவ்வொரு தடவையும் எவிக்ஷன்லையும் வெளியே போகிறவங்க மேலே வரும் இல்லையா,
தயவு செய்து பண்ணாதீங்க ப்ளீஸ். நான் தோக்கவே இல்லை. என்ன தோக்கடிக்க யாருமே இன்னும் பிறக்க.
வெளியே போகிறக்குல ஆணவம் நான்றது வந்துருச்சுன்னா அது இங்கே வந்துட்டு போச்சு. நேற்று பிரவீன் காந்தி போகும்போது பாரு பண்ணிச்சு பாருங்க ஒரு சீனு, சார் வாங்க சார், நில்லுங்க சார், என்ன சார் பேசிட்டு போங்க சார். அதாவது அந்த ஆள் இருக்கும்போது அவ்வளோ ஹர்ட் பண்ணிட்டு ஸ்டோரி பேச விடாமல் ஆட்டிடியூட் காமிச்சு கால் மேலே காலை போட்டு முகத்தை சுழிச்சு எவ்வளோ இரிட்டேட் பண்ணுவோம் பண்ணிட்டு என்ன கொஞ்ச நேரம் வந்து பேசிட்டு போனால் என்ன, அவர் ஏன் இப்படி பண்ணுறாருன்ட்டு ஒன்றுமே நடக்காத மாதிரி. இதுதான் சொல்கிறது பேரசைட். எங்கெங்கெல்லாம் கேமரா ஃபோக்கஸ் கிடைக்குமோ, எங்கெங்கெல்லாம் சிம்பத்தி கிரியேட் ஆகுமோ அங்கங்கெல்லாம் மேடம் போய் ஆடே செத்தாண்டா சேகருன்ற மாதிரி விஜய் சேதுபதி நடிச்சிருப்பார்னு நினைக்கிறேன். அது எவ்வளோ நேரம் ஷூட் பண்ணாங்கன்னு தெரியல.
பிரவீன் சார் போயிட்டாருன்னு கொஞ்சம் சோகமாக இருக்கேன், இருங்க. ஆனால் அவர் போனாரா உள்ளே இருக்காரான்னு தெரியல, இல்லை மேடையில் இருக்க.
நான் தூணிலும் இருப்பேன் துரும்பிலும் இருப்பேன், பிக் பாஸ் வெளியேயும் இருப்பேன் உள்ளேயும் இருப்பேன். That me in me is talking to me அப்படின்ற மாதிரி நான் அங்கே இருக்கேன். உள்ள பதினெட்டு பிளேயர் இல்லை பத்தொன்பது பிளேயர். ஏன்னா நான் இன்னும் போகலை, நான் இன்னும் இங்கேயே தான் இருக்கேன், நான் எங்கேயும் போகல. நான் ஒரு ஸ்பேஸ், இந்த யூனிவர்ஸ், நியூட்ரான்ஸ், எலக்ட்ரான்ஸ், ஐயோ சார் இது இப்படியே விட்டா நான் ஃப்ளைட்டு பிடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு வழியாக அவரை அனுப்பி விட்டுட்டு தண்ணி கொடுத்தாச்சு. இப்போ எப்படி விளையாடுறீங்க பார்ப்போம், play safe, play fair and play genuinely, rules break பண்ணாதீங்க, அட்வைஸ்லாம் கொடுத்துட்டு நான் அடுத்த வாரமும் நீங்கள் அடிச்சுக்கிட்டாலும் மண்டே உடச்சிக்கிட்டாலும் எனக்கு பிரச்சனை கிடையாது, நான் இது மாதிரி வந்து ஒரு மூணு டாஸ்க்கு பண்ணிவிட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டார். நடுவில் ஒரு சில காமெடிகள் நடந்தது. கலை வந்து வெளியே வந்து பாருக்கிட்ட, அதாவது எவிக்ஷன் ஃப்ரீ ஆகிட்டான் அப்படின்னு தெரிஞ்சோடனே வெளியே வந்து ஒரு சந்தோஷத்தில் பாருக்கிட்டையும் எனக்கு தெரியும் நான் எவிக்ட் ஆக மாட்டேன்னு, ஏன்னா என்ன மாதிரி நாட்டுப்புற கலைஞர்கள் அங்கே இருக்கிறவங்கெல்லாம் எனக்கு தான் ஓட் பண்ணுவாங்க. பத்தாது என் பொண்டாட்டி ஓட்டு பிச்சை கேட்டுகிட்டே இருக்கா எல்லார்கிட்டையும், எல்லாம் ரெடி பண்ணிட்டு தான் வந்திருக்கேன்ற மாதிரி சொன்னார். இந்த வீட்டில் என்னுடைய காம்படிட்டர் சபரி தான் பிட்டை போட்டுட்டு போயிட்டார். கண்டஸ்டன்ஸ் தான் வேலைக்கு ஆக மாட்டாங்கன்னு நினச்சா வீக்கெண்ட் ஷோவும் வேலைக்கு ஆக மாட்டேங்குது. மலையாளம் பிக் பாஸ்லலாம் என்னென்னவோ பண்ணுறாங்க. தெலுங்கு பிக் பாஸ் வேற லெவல், ஹிந்தி கேட்கவே வேணாம். தமிழில் மட்டும்
இந்த சிறை தண்டனை காலம் முடிஞ்சிடுச்சு.
அப்படி சிரிச்சிட்டு கூடாது திவாகர். அது
தமிழில் மட்டும் பயங்கர மொக்கையாக போகிற மாதிரி இருக்குது. யாராவது போய் சொல்லுங்களேன்ப்பா,